Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா களம் காவல். ஜித்தினோட இயக்கத்தில் இந்த படம் ரெடியாக இருக்குது. படத்தோட கதை என்னன்றது பார்த்தீங்கன்னா, மம்முட்டி அவர்கள் இதில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் தொடர்ந்து நிறைய பெண்கள்கிட்ட பேசுகிறாரு, ஃப்ரெண்ட் ஆகுறாரு, அவங்க கூட ஒன்றா இருக்கார். அதுக்கப்புறம் அந்த பெண்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு ஒரு பக்கம் பயங்கரமான ஒரு போலீஸ் ஆஃபீஸராக, இன்டெலிஜென்ட்டான போலீஸ் ஆஃபீஸராக விநாயகம் நடிச்சிருக்கார். இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆளை நோக்கி போயிட்டுருக்காங்க. அந்த ஆள் யாருன்றதை நம்ம விநாயகமும் மம்முட்டி அவர்களும் கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையான்றதான் இந்த படத்தோட கதையாக இருக்குது. ஆரம்பத்தில் நீ கதை சொல்லும் போது வேறு மாதிரி இருந்தது, முடிக்கும் போது வேறு மாதிரி இருந்தது. நீங்கள் யோசிக்கிறது எனக்கு புரியுது. கண்டிப்பாக நீங்கள் இந்த படம் பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பார்க்கலன்னா அந்த ஸ்பாய்லரை பிரேக் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இதை எக்ஸ்பிளைன் பண்ணேன். நம்ம ரெகுலராக எல்லா கதைகளும் பார்த்தாச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கதைகள் அந்த ரெகுலராக இருக்கிற ஃபார்மேட்லேருந்து எப்படி மாறுது அப்படின்னா, ஒன்று அவங்க நமக்கு எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்கன்றது, இன்னொரு பக்கம் அது ஸ்க்ரீன் ப்ளேவாக எப்படி மாற்றி காட்டுறாங்கன்றது. இதுதான் ஒரு படத்தை பயங்கர புதுசான ஒரு கதையாக மாற்றி நம்மளை காட்ட முடியும். அப்படிப்பட்ட ஒரு அட்டம்ப்ட்டு தான் இந்த படம் அப்படின்னா களம் காவல் டீம் பண்ணியிருக்காங்கன்றது எனக்கு தோணுச்சு. ஏன்னா ரைட்டிங்காக பெஸ்ட்டாக இருக்குது, ஸ்க்ரீன் ப்ளேவாக பயங்கரமாக இருக்குது, மியூசிக் மிரட்டி விட்டார் முஜீப். பயங்கரமாக எக்ஸ்ட்ராடனரியான ஒரு மியூசிக்கல் ஒர்க்கு. அண்டு நிறைய சீன்ஸ் தொடர்ந்து நிறைய ஆர்டிஸ்ட் இருந்தாலும் பயங்கர ரிப்பீட்டேட்டடாக இருக்கிற சீன். ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் அவருடைய மியூசிக் மூலியமாக பயங்கரமான ஒரு பயத்தில் அந்த சீனை நம்மளை பார்க்க வச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த சீக்வன்ஸ் வெறும் ஃபஸ்ட் ஹாஃபில் மட்டும் இல்லாமல் செகண்ட் ஹாஃப்லேயும் அப்படிப்பட்ட சீன்ஸ் தொடர்ந்து ரிப்பீட் ஆகுது. பட் வேறு வேறு ஆக்டர்ஸை வச்சு இருந்தாலும் அந்த சீன் மேலே இருக்க அந்த கிரேஸ், அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற அந்த பயம் அது கொஞ்சமும் குறையில. அதுக்கு மிக முக்கியமான காரணக்கர்த்தாக நான் முஜீபை பார்க்குறேன். அவருக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். சூப்பராக எக்ஸ்ட்ரானரியாக மியூசிக் பண்ணியிருந்தார். அடுத்து இந்த படத்தோடைய சினிமாட்டோகிராஃபர் ஃபைசல் என்னமா பண்ணியிருக்காருன்றீங்க. ஒரு ஒரு இடமும் லேயர் பை லேயராக எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி காட்டணும், ஒரு வில்லனோட எலவேஷன் எப்படி இருக்கணும், இப்படி தான் இந்த இன்ட்ரோல் பிளாக்கை ஸ்டேஜ் பண்ணணும்னு ரொம்ப பர்ஃபெக்டாக ஆக்டரும் சினிமாட்டோகிராஃபரும் சேர்ந்து பயங்கரமாக ஒன்று ஒர்க் பண்ணுறாங்க. இதை தாண்டி டேரக்டர் வந்து இவ்வளோ தான் காட்டணுன்றதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. இது ரொம்ப அழகான ஒரு டீம் ஒர்க்காக இருக்குது. அது எங்கே தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக இன்ட்ரோல் பிளாக் அண்டு கிளைமேக்ஸ், கிட்டத்தட்ட அது போஸ்ட் கிரெடிட் சீனாக கூட பார்க்கலாம் அந்த கிளைமேக்ஸ். இந்த ரெண்டு சீன்லேயும் இந்த படத்தோட ஹை பாயிண்ட்டு தேட்டரே சும்மா அதிரும், கத்தி என்ஜாய் பண்ணுறாங்க. அப்படி ஒரு ஒரு ஹை பாயிண்ட்டை இந்த படம் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துச்சு.
த்ரில்லர் படங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் என்ன பார்ப்பேன்னா, நாம் ஒன்று சிந்திச்சுட்டு அந்த படத்தை பார்த்துட்டு இருப்போம், எப்படி எப்படிலாம் கண்டுபிடிக்கலாம், இவனை எப்படி மாட்டி விடலான்றதை யோசிச்சுட்டே இருப்போம். ஆனால் இந்த படம் எப்படி ஒரு அனுபவத்தை தந்ததுன்னா, அவன் மாட்டிக்கணும்னு இருக்குது, மாட்டிக்கிற மாதிரி ரொம்ப பக்கத்தில் போனான்னு ஐயோ அவன் மாட்டிக்கூடாது, அவன் எஸ்கேப் பண்ணணும் அப்படின்றது இருக்குது. அதுக்கு ரீசன் மம்முக்கா அந்த கேரக்டர் பண்ணியிருக்காரு. மம்முட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவருடைய ஏஜ் என்ன, நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள் அவரை. யாராவது அவருக்கு ஏஜ் தெரியாமல் படத்தை பார்க்குறாங்க, அவரை பார்க்குறாங்கன்னா அவருக்கு என்ன ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இருக்கும் அவ்வளோதான் அப்படின்றத சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஆக்டிவாக எனர்ஜெட்டிக்காக அப்படி பர்ஃபார்மன்ஸை ஸ்க்ரீனில் அப்படி ஹோல்ட் பண்ணுறாருங்க. ஒரு ஒரு வாட்டி அந்த சிகரெட்டை மென்று துப்புறதா இருக்கட்டும், ரொம்ப ஸ்டைலாக அந்த சிகரெட்டை பிடிச்சிட்டு ஒரு ஓ ஒன்று போடுவார், அதில் ஒரு மாசு ஒன்று இருக்குது, அது அப்படி பண்ணுறதா இருக்கட்டும். அவர் ஒரு ஒரு பொண்ணுங்கிட்ட ஒரு ஒரு மாதிரி ஒரு ப்ளே பாயாக பேசுகிற விதங்களாக இருக்கட்டும், இப்படி ஒன்று ஒன்றுத்தையும் தலைவன் வேற ரகம்ன்ற மாதிரி என்ன ஸ்டைலாக என்ன அழகாக இருக்கார். பர்ஃபார்மர்னால் அவங்க இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் அந்த கேரக்டர் ஆர்க்கை புரிஞ்சுக்கணும், இப்படி எக்ஸிக்யூட் பண்ணணுன்றதுக்கு மிக முக்கியமான ஒரு குருவாக அவரையும் நான் பார்ப்பேன்றதுல சந்தேகமே இல்லை. எக்ஸ்ட்ரானரியாக நடிச்சிருந்தார். அப்படியே இந்த பக்கம் அசுரத்தனமான ஒரு நடிப்பில் ஒரு ஹீரோ இருக்காருன்னா, அதே மாதிரி அசுரத்தனமான ஒரு நடிப்பில் ஏற்கனவே காமிச்சிட்டார் ஜெயிலர் படம் மூலியமாக விநாயகம். இப்போ அடுத்து அதே பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் கொடுக்கக்கூடாதுல்ல, அப்படியே ஆப்போசிட்டாக அப்படி மாறுறாருங்க. ரொம்ப சட்டிலாக அவருக்குன்னு ஒரு ஆட்டிடியூட் வச்சுக்கிறாரு, ஒரு கண்ணாடி ஒன்று போட்டுக்கிறாரு, அந்த கண்ணாடியை பாக்கெட்டில் இப்படி வைக்கிற ஒரு ஸ்டைலாக இருக்கட்டும். அவங்க குழந்தைங்க கிட்ட ஒரு பேசும்போது அவருக்கு எந்த பாயிண்ட் ட்ரிகர் ஆகுது, அவரால் ஏதோ ஒன்று முடியல, அவரை ஏமாத்துறாங்கன்றது தெரிகிற அந்த போலீஸ் இன்ஸ்டின்ட் ஆகட்டும், இப்படி நிறைய கேரக்டரைசேஷனாக அவரோட ஆக்டிங் மூலிமா ரொம்ப அழகாக ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக ஆடியன்ஸுக்கு கொண்டு போய் சேர்க்குறாரு. டுவர்ட்ஸ் the அந்த ப்ரீ கிளைமேக்ஸ் முன்னாடி யாரா அவன் அப்படின்ற அந்த ஒரு கேள்விக்கு அப்போ பிரேக் பண்ணுற ஒரு பாயிண்ட்டாக ஒரு சீனை ஒன்று காமிச்சிட்டு மறுபடியும் அங்கேருந்து கட் பண்ணி அதே சீனை வேறு மாதிரி ஒன்று காட்டுவாங்க. அதெல்லாம் தேட்டரே எரப்ட் ஆகுது, என்ஜாய் பண்ணுறாங்க ஆடியன்ஸு. என்னப்பா இப்படி ஒரு ட்விஸ்ட்டை கொடுப்பீங்க நாங்கள் எதிர்பார்க்கலையப்பான்ற மாதிரி எல்லோரும் பார்த்துட்டு இருந்தாங்க. முக்கியமாக எனக்கு இந்த படம் பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, தமிழில் மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு பெரிய ஹீரோவும் இப்படி ஒரு ஆன்டி ஹீரோ இல்லை, இது ஆன்டி வில்லன் தான். ஆன்டி வில்லன் கேரக்டரை பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரில. மம்முக்கா அவ்வளோ அழகாக ஒன்று பண்ணியிருந்தார். அண்ட் இது காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனும் எனக்கு ரொம்ப சின்னதாக இருந்த மாதிரி இருந்தது. மம்முட்டி அவர்களே இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி ஓவரால் இந்த படம் பார்க்கும்போது இந்த படத்தோட பட்ஜெட்டாக கம்மியாக மூணு கோடியிலேருந்து அதிகமாக அஞ்சு கோடி வரைக்கும் தான் செலவாயிருக்கும். ஆனால் அதுக்குள்ளே ஒரு படத்தை பண்ணியிருக்காங்க. ஒரு ரெண்டே கால் மணி நேரம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற ஒரு எதிர்பார்ப்போடையும் ஒரு சீட் எட்ஜில் உட்காந்துட்டு கண்டிப்பாக இது நடக்கணும், ஆனால் நடக்கவும் கூடாதுன்ற ஒரு ரெண்டு விதமான மைண்ட் செட்லேயும் தான் நான் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணேன். ஓவராலாக டெக்னிக்கல் டீம் சீரும் சிறப்புமாக பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. அண்டு கிளைமேக்ஸில் வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸும் ரொம்ப அழகாக ஒன்று ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்க. நல்லா இன்டென்ஸாக ஒரு ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஒன்று இருந்தது.
ஓவராலாக இந்த கதையில் பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருந்தது அந்த காஸ்டிங். எதுக்காக நான் அதை சொல்கிறேன்னா, நிறைய பெண்கள் இந்த கதையில் வராங்க. ஒரு இடத்துல ரஜிஷா விஜயனை லாக் பண்ணுறாங்க. எனக்கு அந்த ஒரு போர்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு யோசனை இருந்தது, அவங்க நல்ல ஆக்டர், தொடர்ந்து நிறைய படங்களில் லீடாக நடிச்சிட்டு இருக்காங்க, ஏன் இவ்வளோ சின்ன ரோலில் அவங்க அக்செப்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியலையேன்னு. அவங்க நிறைய மலையாள படங்களில் லீடாக ஹீரோயினாலாம் நடிச்சிருக்காங்க. இங்கே எப்படி தமிழில் நடிச்சிருக்காங்க, அவங்க இன்னும் நிறைய பண்ணியிருக்காங்க. நான் ஒரு மலையாள ஆக்டரும் கூட. யோசிச்சுட்டு இருக்கும்போது கட் பண்ணால் அந்த கேரக்டர் எதுக்காக டேரக்டர் சூஸ் பண்ணியிருக்காருன்றது செகண்ட் ஹாஃபில் நமக்கு புரிய வருது. அந்த அளவுக்கு எந்த ஒரு பாயிண்ட்லேயும் அவங்க கன்வின்ஸ் ஆகாமல் ஆடியன்ஸுக்கு என்ன கொடுக்கணுன்றது ஒரு மிகப்பெரிய கிளாரிட்டியோட இந்த படத்தை அணுகியிருந்தாங்களோன்றது ஒரு ஒரு ஃப்ரேம் மூலியமாகவும் ஒரு ஒரு சீன் மூலியமாகவும் ரொம்ப கரெக்டான ஒரு படத்தை அவங்க பண்ணியிருக்காங்கன்றதை ஆடியன்ஸ் கிட்ட ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருந்த ஒரு படம் தான் இந்த களம் காவல். நீங்கள் ஒரு த்ரில்லர் ஃபேனாக இருந்தீங்க, உங்களுக்கு வந்து இந்த வில்லனிட்டிக்கான ஒரு படங்கள்லாம் பிடிக்கும், ஒரு ஹீரோ வில்லனாக இருந்தால் நான் பயங்கரமாக ரசிப்பேன் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை போய் பாருங்கள். இன்ட்ரோல் பாயிண்ட்டும் கிளைமேக்ஸும் உங்களை பயங்கரமாக பிளாஸ்ட் பண்ணுன்றதுல எந்த விதமான சந்தேகங்களும் கிடையாது. இதை தாண்டி நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாபாய் சொல்லிங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.